வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், 28/6/2025 கர்நாடக லாட்டரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 27/6/2025 கர்நாடக லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தா அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க telegram சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 4 ஷோக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து உங்களுக்கு கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலை வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். நம்மளுக்கு Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் தான் இருக்குது, யூடியூப்பில் கிடையாது. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 193. இந்த 193க்கு பார்த்தீங்கன்னா 193 3 நம்பருமே கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால நம்மளுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றியே வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். 2 செட்லையாச்சும் வெற்றி கிடச்சிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 9 1 கொடுத்துருக்கோம், 3 1 கொடுத்துருக்கோம். இது வந்து 1 3 1 9 அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா 2 செட்டாச்சும் வெற்றி கிடச்சிருக்கும். அதுவும் ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பாக்ஸில் நம்மளுக்கு கனெக்ட் ஆகிருக்கு. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 9 5 1 அப்படின்றது ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 9 1 அப்படின்றது ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அதே பாக்ஸ் இங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 3 1 கனெக்ட் ஆகிருக்கு. 3 1 பார்த்தீங்கன்னா ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இதுலேயும் 3 1 3 பாக்ஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு 3 நம்பர் கிடச்சிருக்கு. இது ரெண்டு நம்பரும் ஒரே போர்டில் கிடச்சதுனால நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்காம விட்டுருக்கோம், பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்குன்பா. 1 மணிக்கு நம்ம வந்து நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றியை எடுக்க வேண்டியது ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். 3 நம்பரும் கிடச்சிருக்கு, 3 நம்பருமே ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு ஆல் போர்டு மெயினாக பாஸ் ஆகிருக்கு. ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 3 2 2 இதுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 6 மணிக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 2 2 8. இந்த 2 2 8க்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 2 போர்டு வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 2 8 அப்படின்னு ஒரு செட்டு கொடுக்கல. கொடுத்துருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு நம்மளுக்கு ஏசி ஏபி ஏசி பிசி அப்படி கனெக்ட் ஆகி நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 9 2 8 அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் 2 8 அப்படின்றது கனெக்ட் ஆகிருக்கு. நம்ம சொன்ன மாதிரி தான் ஏசி பிசி இது கனெக்ட் ஆகிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இது ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு இன்றைக்கி மிஸ் ஆகிருக்கும்பா. ஆல் போர்டுலேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வந்ததுன்னா நல்ல ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றியே கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு 8 மணிக்கு வந்து ஒரு 2 போர்டு வந்து கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 1 மணிக்கு வந்து நல்ல ஒரு ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பாருங்கள், 28/6/2025க்கான டில்லர்ட்ரிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 97, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 61, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 20. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 767170601090. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 9070. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 962 960 912 910 762 710. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 962 760. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 97 97லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 82, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 13, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 64. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 86 84 83 21 26 24. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 86 81 21. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 816 814 836 834 216 234. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 816 214. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 82 8 8 2லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 53, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 60, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 29. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 36 30 32 56 50 52. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 32 39. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 562 569 502 509 362 309. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 362 309. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 26 26லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா உங்கள் கெஸிங் இருந்தாலும் எப்படி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 99 77 88 66 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்கள் கெஸிங்கில் ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டில் பார்க்கலாம். பாய்.